சமூகம் இன்றைய காலகட்டத்தில் என்ன செய்கிற ஏது செய்யறன்னு தெரியாத நிலைக்கு குழம்பக்கூடிய அளவுக்கு எங்களோட அரசியல் தலைமைகள் வலிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த காலங்களிலே தங்களோட சுயநலத்துக்காக தமிழென்ற உரிமைகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய விதமாக நடந்து கொண்ட கட்சிகள் இன்றைக்கு தேசியம் பற்றி கதைச்சு கொண்டு, சுதந்திரம் பற்றி கதைச்சு கொண்டு, விடுதலை பற்றி கதைச்சு கொண்டு திரியிறோம். இதுக்குள்ள குறிப்பாக சொல்ல போனால் தமிழரசு கட்சி. நேற்று சுமந்திரன் ஐயா என்ற ஒரு ஸ்பீச் ஒன்றை பார்த்தேன். அதில் ஐயா சொல்கிறார், தமிழரசு கட்சியை விட்டால் யார் இருக்கணுமா, தமிழரசு கட்சியை விட்டால் வடக்கு கிழக்கில் யார் இருக்கணுமா கட்சி என்று சொல்லி. நீங்கள் வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சின்னு சொல்லி என்னத்தை கிழிச்ச நீங்கள் இவ்வளோ காலம் தமிழனை விற்றதை தவிர, தமிழனை அடகு வச்சதை தவிர நீங்கள் என்னத்தை கிழிச்ச? நீங்கள் இங்கே ஏதாவது பிரச்சனைன்னு இந்தியாக்காரன் பிற சொல்கிறான், இந்தியாவுக்கு போகிறோம்னு சொல்லி போட்டு ஓடி போய் அங்கே உயிரை பாதுகாத்து கொண்டிருக்கிற. இந்த அங்கே முடிஞ்சு திரும்பி இலங்கைக்கு வந்தோன்னே இந்தியாவில் தமிழ் பக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வேறு எதுவும் சிக்கலண்டா போய் அங்காலே அரசாங்கத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. பேந்து வந்து தமிழ் தேசியம் கதைக்கிறது. தமிழ் தேசியம் கதைக்கிறதுக்கோ தந்தை செல்வான்னு சொல்கிறதுக்கு தமிழரசு கட்சிக்கு என்ன தகுதி இருக்குது? யாராவது உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நிரூபிக்க விரும்புகிற ஆட்கள், அது மாவை ஐயாவாக இருந்தாலும் சரி, சுமந்திரன் ஐயாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தமிழர் கட்சியில் இருக்கிற அனைவரையும் சேர்த்து தான் சொல்கிறோம். இதில் அளவான ஆக்கள் தொப்பியை போட்டால் சரி, அளவில்லாத ஆக்கள் தொப்பியை பழுதாக்காதேங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், தேசியத்தை பற்றி கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? தேசியத்துக்காக நாங்கள் இவ்வளோ காலம், நீங்கள் இவ்வளோ காலம் என்ன செய்த நீங்கள்? தேசியம் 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 என்று சொல்லி எங்களை விற்றுக்கொண்டு நீங்கள் வயிறு வளர்த்தது தான் மிச்சம். காசு மனிதன் வாழ்க்கைக்கு காசு தேவை, காசு தான் வாழ்க்கை இல்லை. காசு காசுன்றே நிலைகிறீர்கள். உங்களுக்கு என்ன தெரியும்? போராட்டத்தை பற்றி என்ன தெரியும்? ஒரு நாளையில் மூட சுமந்திருப்பீங்களா? ஒரு நாளையில் பசி கிடந்திருப்பீங்களா? ஒரு காயப்பட்ட போராளி ஒரு 30 40 50 கிலோமீட்டருக்கு தோளில் காவி இருப்பீங்களா? அல்லாட்டி அதுகள் ஒன்றும் வேண்டாம். 2009க்கு பிறகு போர் மௌனிச்சா பிறகு தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீங்க? ஆக குறைஞ்சது ஒரு தண்ணி குடிக்க வழி இல்லாத ஒருத்தனுக்கு ஒரு கிணறு அடித்து கொடுத்துருக்கிறீங்களா? எவ்வளோ காசை சுருட்டி வச்சு கொண்டிருக்கிறீர்கள்? தமிழனை சாட்டி, தமிழை சாட்டி, தமிழ் தேசியத்தை சாட்டி எங்கே எங்கேயும் இல்லாமோ இருந்து எவ்வளோத்தை கொள்ளை அடிக்கணுமோ அடித்து வச்சு கொண்டிருக்கிறீர்கள். உதை வச்சுக்கொண்டு ஏதாவது நீங்கள் செய்தோன்னு சொல்லுங்க. தமிழரசு கட்சி சார்பாக ஆறாவது ஒருத்தர் வெளியில் வந்து சொல்லுங்க, நாங்கள் ஒரு கால் இல்லாத ஒரு போராளி விறகு இழுத்து ஜீவிக்கிறான், தேங்காய் வித்து ஜீவிக்கிறான், ஒற்றை காலோட நின்று மம்பட்டி பிடிச்சி கூலி வேலை செய்கிறான். அப்படியான ஒருத்தனுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்தேன்னு சொல்லுங்கள். எனக்கு முன்னால் வந்து சும்மா நீங்கள் மேடைகளில் பேசுறீங்க, உங்களோட பேச்சுகளை நான் கேட்டுக்கொண்டான் இருக்கிறேன். தமிழன்ற சாபக்கேடே தமிழரசு கட்சி தான். தமிழரசு கட்சி என்று சொல்லி ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் தமிழனுக்கு 9ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏதாவது ஒரு கொஞ்சம் என்றாலும் எதுவும் கிடைச்சிருக்கும். நீங்கள் என்னத்துக்கு போனீங்க? நீங்கள் பார் பெர்மிஷன் வேண்டவும், உங்களுடைய ஆக்களை வளர்க்கவும், உங்களுடைய ஆக்களை வெளிநாட்டுக்கு அனுப்பவும், உங்களோட சொத்துக்களை சேர்க்கிறதுக்கும், உங்களுக்கான ஏதாவது ஒரு உங்களோட சுயநலத்துக்காக சென்ற நீங்கள் ஒழிய மற்றபடி தமிழனுக்கு இந்த அளவு வயதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏன் ஐயா எம்பி சீட்டு? இவ்வளோ காலம் பார்லிமெண்ட்ல கதிரையிலேருந்து கத்தினது காணாதே. இவ்வளோ நாளும் கத்தி என்னத்தை சாதிச்ச நீங்கள்? இனி என்னத்தை சாதிக்க போறீங்க சொல்லுங்க இருக்கா வடிவ. நீங்கள் நல்ல போர்வைகள் போத்து வச்சிருக்கீங்க. தமிழ் என்ற ஒரு போர்வை, தமிழ் தேசியம் என்ற ஒரு போர்வை, சரியோ, மாவீரர் என்ற ஒரு போர்வை, தேசிய தலைவர் என்ற ஒரு போர்வை, 5-6 போர்வையை போத்து கொண்டு திரிகிறீர்கள். அந்த போர்வைகளுக்குள்ள உங்களுக்கு பாதுகாப்பு போர்வைகள் அது இதுன்னு கன போர்வை இருக்குது. இந்த போர்கள் எல்லாத்தையும் கலட்டி எறிஞ்சு போட்டு மக்கள் மத்தியில் நீங்கள் தனி மனுஷனாக வந்து கதைங்க பார்ப்போம், உங்களுக்கு என்ன பரிசு கிடைக்குதுண்டு. அந்த அளவு துணிவு இருக்கா தமிழரசு கட்சிக்கு இல்லையோ கூட்டமைப்புன்னு சொல்கிற உங்களுக்கு யாருக்காவது அந்த துணிவு இருக்கா? அதை விட தேசிய தலைவர் வீரச்சாவு அடைஞ்சிட்டாருன்றோன்னு முதல் சந்தோஷப்பட்ட தமிழரசு கட்சியா? நீங்கள் வெளியில் சொன்னான்னு சொல்லாட்டினா அது உலகுக்கு தெரிஞ்ச உண்மை. அதே நேரத்தில் வெடிகொளுத்தி கொண்டாடினாங்களும் இருக்கணும், எங்களுக்கு தெரியும். தேசிய தலைவர் வீரச்சாவு அடைஞ்சிட்டாருன்னொன்னா வெடிகொளுத்தி கொண்டாடினாக்களும் இன்றைக்கு மேடைகளில் பேசுவணும். சங்கு ஊதுவனம், சைக்கிளில் வருகணும், வீட்டை தூக்கி கொண்டு வருகணும். இவ்வளோ காலம் வந்து என்னத்தை செய்திகள்? ஆக உங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சொத்து நீங்கள் படிச்சேன்னு சொல்லி, நீங்கள் படித்த என்னத்தை செய்த நீங்கள் என்னத்தை கிழிச்ச நீங்கள் ஒருக்கா சொல்லுங்கள். உங்களோட படிப்பை வச்சு என்னத்தை கிழிச்ச நீங்கள்? நீங்கள் உங்களையும் வளர்த்து உங்களோட சுற்றத்தையும் வளர்த்து உங்களோட குடும்பத்தையும் வளர்த்ததை தவிர சமுதாயத்துக்காக என்ன செய்யணுங்கன்னு சொல்லுங்கள் வெளியில் வந்து. நாங்கள் எங்களுடைய ஆதங்கங்களை அடக்கி கொண்டிருந்த நாங்கள் இப்போ சொல்ல வேண்டிய தேவை ஒன்று வந்திருக்கு. வடமாகாணத்தில் எத்தனை சீட்டு இருக்குது எங்களுக்கு? இத்தனை சீட்டுக்கு உங்களவே போட்டி போட வேண்டிய தேவை என்ன இருக்குது? யாரும் ஒரு கட்சிக்காரன் வந்து கொஞ்சம் காசை கொடுத்து கொஞ்சம் டிஷர்ட்டும் பண்ணி கொடுத்து ஜீன்ஸும் பண்ணி கொடுத்து கொஞ்சம் நோட்டீஸும் அடித்து கொடுத்தா கொஞ்சம் சென்றுகளையும் அடித்து கொண்டு திரியணும். சரியோ? ஒரு நாட்டின் வளம் என்று சொல்கிறது இளைஞர் சமுதாயம். இளைய சமுதாயம் தான் ஒரு நாட்டின் வளம். இளைஞர்கள் யுவதிகள்லாம் ஒரு நாட்டின் முதுகெலும்பு சொல்வார்கள். இன்றைக்கு அவர்களை திசை திருப்பி வச்சிருக்கிறீர்கள் நீங்கள். ஏதோ ஒரு போதையை ஊட்டி திசை திருப்பி வச்சிருக்கிறீர்கள்.
எத்தனை இளைஞர் யுவதிகளை இந்த ரோட்டில் நாங்கள் பார்க்குறோம், நோட்டீஸோட திரியணும். என்ன விளக்கத்தோட அவைகள் திரியணும்? ஏன் அவைகளை அப்படி புரிச்சு வச்சிருக்கிறீர்கள்? அவைகள் எல்லாரும் ஒன்று சேருங்க ஆப்போம். அவைகளை ஒன்று சேர்க்க இல்லாத உங்களுக்கு நீங்கள் என்ன தமிழனுக்கு நாடு கேட்க போறீங்க, தமிழனுக்கு விடிவு கேட்க போறீங்க, தமிழனுக்கு என்ன சுதந்திரம் கேட்க போறீங்க? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? தமிழரசு கட்சியை மட்டும் நான் சொல்லல, சகல கட்சியில நான் சொல்கிறேன். போராட்டம் என்று வழிகிட்டு ஒட்டுண்ணிகளாக மாறி அரசாங்கத்துக்கு அடிவருடிகளாக இருக்கிறவையும் சரிதான். தமிழனுக்கு விடிவு கேட்க போறீங்க, தமிழனுக்கு என்ன சுதந்திரம் கேட்க போறீங்க? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? தமிழரசு கட்சியை மட்டும் நான் சொல்லல, சகல கட்சியில நான் சொல்கிறேன். போராட்டம் என்று வழிகிட்டு ஒட்டுண்ணிகளாக மாறி அரசாங்கத்துக்கு அடிவருடிகளாக இருக்கிறவையும் சரிதான். டக்ளஸ் ஐயா சொல்கிறார் தான் பிரபாகரனுக்கு சிலை கட்ட போகிறாராம். பிரபாகரனுக்கு சிலை தேவையில்லை ஐயா. பிரபாகரன் எல்லா மனதிலையும் சிலையாக இருக்கிறார். சரியா? தேசிய தலைவர்கிட்ட பேர் ஒழுங்காக உச்சரிக்க தெரியாத உனக்கு நீ என்ன சிலை கட்டுறது பிரபாகரனுக்கு? பிரபாகரன் சொல்லி ஒழுங்காக உச்சரிக்க தெரியாது உனக்கு. உந்த பேச்சுகளை நீங்கள் திருப்பி கேட்டு பேர் நீ பிரபாகரன் சொல்லி என்ன மாதிரி சொல்கிறேன். அந்த பேரையே உச்சரிக்கிறது தகுதி இல்லாத நீ எல்லாம் தேசிய தலைவருக்கு சிலை வைக்க போறியா? இவ்வளோ நாளும் என்ன சிலை வச்சேன்? எத்தனை சமுதாயத்தை புரிச்சு புரிச்சு சமுதாயங்களை பேக்காட்டி சமுதாயங்களை சுத்தமாத்தி செய்து அந்த மீன் வளம்னு சொல்லி இருந்தோடனே நீ மீன் வளத்தால் எங்களை சமுதாயத்துக்கு என்ன செய்த? நீயும் உன்றியாக்களும் உன்ற வட்டங்களும் வளர்ந்ததை தவிர மக்களுக்கு என்ன செய்த? அதே மாதிரி சாணக்கியன் ஐயான்ற இருக்கிறார். அவர் கடந்த காலத்தில் வந்து மைந்தாண்டி ஐயா. இப்போ மூன்று பாஷையிலையும் பேச தெரிஞ்ச ஒரு வல்லுநர். அவற்றை முதல் அதுதான், அவற்றை வியாபாரத்துக்கு முதல் அவற்றை பேச்சு வன்மை. அவர் வியாபாரம் செய்ய வேண்டியது. பகல் முழுக்க பார்லிமெண்ட்டில் மூச்சு முட்டை கத்துவார், இரவு போய் அவங்களோட பார்ட்டியில் இருப்பார். ஆர் ஐயா நீங்கள் ஒரு இப்போ இப்போ என்ன விளக்கிட்டு இருக்காங்களே சொல்லுங்க மாறாதரா. ஜனநாயக போராளி கட்சின்னு சொல்லி கொஞ்சம் பேர் விளக்கிட்டு இருக்கணும். அவங்களுக்கு போராட்டம் என்றா என்ன, போராளிகள் என்றா என்ன, ஜனநாயகம் என்று சொன்னால் என்னோட தெரியல போராட்டம். அவை இந்த பேச்சாளர் மேல் அவை இந்த பேச்சுகளை கேட்டால் ஏதோ நம்ம எங்கே எத்தனை நாள் இராணுவத்தோட போராடினவே, எங்கேயாலும் ஒரு இடத்துல இராணுவத்தோட சண்டை பிடிக்கக்கூடிய நிலையில் இருந்தவையா இல்லை சண்டை பிடிச்சவையா, ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்ற முழுக்க வாய்ச்சாவடால் அடிச்சவனு தான் தெரியணும். நீங்கள் எல்லாம் இவ்வளோ 9ஆம் ஆண்டுக்கு பிறகு நீங்கள் சரி, நீங்கள் தமிழருக்கு விமோசனம் தேடன்னு வழிகிட்டு நீங்கள் ஜனநாயக போராளிகள்னு மைந்த கோட்டாவோட உங்களுக்கு என்ன யாருவர்? அங்கே இந்த பாட்டி உங்களுக்கு மக்களுக்கு வாங்க, மக்களுக்கு வந்து மக்களோட கதைச்சு மக்களின் குறைகளை மக்களின் ஆதங்கங்களை கேளுங்க. நீங்கள் உங்களோட போர் வேலை எல்லாத்தையும் விலக்கி போட்டு தனி மனுஷனாக வந்தீங்கன்னா சமுதாயத்தில் உங்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும்னு தெரியும். எங்களோட சனங்களை தான் முட்டாளாக்கி போட்டீர்கள். என்னென்னா என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் இவ்வளோ எல்லாம் செய்தீங்கள், போதை ஒழிச்சியலா?
எங்களோட சமுதாயத்தை திருத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சீங்களா? தமிழன்ற பண்பாடு கலை கலாச்சாரம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தான். இந்த யாழ்ப்பாணம் என்ன மாதிரி ஐயா இருக்குது? என்ன மாதிரி வச்சிருக்கிறீங்க? ஆறாவது நாள் சொல்லுங்க. அப்போ இந்த இளைஞர் யுவதிகளெல்லாம் இப்படி போனதுக்கு யார் காரணம்? முற்று முழுக்க நீங்கள்லாம். உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம் பேர் இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே இல்லாமல் போயிருந்தால் நாட்டுக்கு ஏதாவது ஒரு விமோசனம் கிடைச்சிருக்கும். மக்கள் ஒன்றும் தெரியாத பாமர மக்கள் ஒரு சிங்கள கட்சிக்கு ஓட்டு அளித்தா, ஓட் பண்ணினா துரோகம்னு சொல்கிறீங்க. இங்கே இருந்து எல்லா சனமும் சேர்ந்து எல்லா மக்களும் சேர்ந்து உங்களை ஓட் பண்ணி அங்கே அனுப்பிவிட்டா நீங்கள் போய் சிங்கள அரசாங்கங்கள் சரிஞ்சு விளைக்க நிமித்தி இப்படி சொன்னிக்கிறீர்கள் சரியாக விடாமல். தமிழ் மக்கள் சிங்கள கட்சிக்கு ஓட் பண்ணினா துரோகி அல்ல, தமிழன் ஒருத்தன் அரசாங்க கட்சியில் சேர்ந்து தேர்தல் கேட்டால் அவன் துரோகி, தேர்தலில் கேட்டு கொண்டு அரசாங்கத்தோடு நின்றால் அவன் துரோகி. ஆனால் நீங்கள் எல்லார்கிட்டையும் ஓட்ட வேண்டிக் கொண்டு நீங்கள் போய் அரசாங்கம் சரிஞ்சு விடாமல் முண்டு கொடுத்தோன்றிருந்தால் நீங்கள் தியாகிகளாகிடுவீர்கள். என்ன ஆறாவது ஒரு நியாயப்படுத்துங்க. ஆகும் சம்பந்தன் ஐயா ஏன் ஐயா கொழும்பில் வீடு செத்தாப்புற கூடி என்ன வீட்டு ஒப்படைக்கல, செத்தாப்புற கூட உங்களுக்கு சிவநிலம் போயில்லைன்னா உங்களோட பரம்பரைக்கு உங்களோட சந்ததிக்கு தேவைன்னு வச்சு கொண்டிருக்கிறீங்க. என்ன செய்த நீங்கள்? உங்களோட பாவங்களை கழுவுறாண்டா இந்த குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்கிற சனங்களுக்கு ஆளுக்கு ஒரு குழாய் கிணறு அடிச்சு கொடுங்க. அந்த தண்ணியால் என்னாலும் உங்களோட பாவங்கள் கழுவுப்படுது கொண்டு பார்ப்போம். வெளிக்கிட்டு பாருங்க, ஒரு தண்ணி கேனோட, ஒரு 5 லிட்டர் கேனோட, ஒரு குடத்தோட எவ்வளோ சனம் எவ்வளோ தூரம் போய் ஆற்றையும் கிணறுகளில் போய் கெஞ்சி மண்டாடி தண்ணி வேணி வந்து குடிக்கிற நிலையில் எவ்வளோ சனம் இருக்குன்னு சொல்லி. உங்கள்கிட்ட இருக்கிற காசுகள் காணாதான். என்ன உங்களுக்கு காசு வேணும் காசு வேணும் காசு வேணும்னு சேர்க்கிறீங்க. என்ன போய்க்க பெட்டிக்க போட்டு விட போகிறாங்களே உங்களுக்கு காசு? வெறுமாளாக தான் போக போகிறீங்க. வாழ்க்கைக்கு காசு தேவையான ஐயா, எல்லாருக்கும் காசு தேவை, எனக்கும் தேவை உங்களுக்கும் தேவை, எல்லாருக்கும் காசு தேவை. ஆனால் வாழ்க்கை தான் காசு இல்லை, காசு தான் வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைக்கு காசு தேவை, வாழ்கிறதுக்கு ஒரு மனுஷனுக்கு காசு தேவை. அது யாரும் இல்லைன்னு சொல்லி இயலாது. ஏன் இப்படி கேவலமாக நடக்கிறீங்க? நீங்கள் செய்ததுகளை நீங்கள் சரி ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஒரு காலை மடித்து கட்டிக்கொண்டு ஒரு மணுத்தியாலம் ஒரு காலை மடித்து கொண்டு இயங்க முடியாத நிலையில் ஒரு காலை மடித்து கட்டி போட்டு ஒரு மணுத்தியாலம் நடந்து பாருங்க. ஒரு கால் இல்லாத போராளின்ற அல்லாட்டி யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பொதுமகன் கால் இல்லாதவன் வேதனை உங்களுக்கு புரியும். ஒரு கண்ணை பொத்தி கொண்டு கொஞ்ச தூரம் நடந்து பாருங்க, ஒரு கண் இல்லாத போராளின்னு எல்லாமே தெரியும். ரெண்டு கண்ணையும் பொத்தி கொண்டு நடந்து பாருங்க கொஞ்சம் தூரம், ரெண்டு கண்ணும் இல்லாமல் எத்தனை போராளிகள் இருக்கிறாங்களேன்னு சொல்லி. இடுப்புகளை உணர்ச்சி இல்லாமல் எத்தனை போராளி இருக்கிறாங்க. இவங்களுக்காக நீங்கள் என்ன செய்த நீங்கள்?
இசைப்பிரியாவுக்கு நடந்ததை மறந்துட்டீங்களா? இசைப்பிரியாவுன்னு ஒரு ஆள் மட்டும் இல்லை, எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுமையெல்லாம் நடந்தார். உங்களோட குடும்பங்களில் உங்களோட வீடுகளில் இப்படி ஒரு கொடுமை நடந்திருந்தால் இன்றைக்கு நீங்கள் தமிழனை அழிக்கிற வேலையில் வலிக்கிட்டு இருப்பீங்களா? நீங்கள் சுயநலவாதிகள் இல்லை, நீங்கள் பிரதேசவாதம் பார்க்க இல்லைன்னு சொல்கிறேன்னா நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு தமிழரசு கட்சி எனக்கு பதில் சொல்லட்டும். வடக்கு கிழக்கில் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு ஒரு புத்திஜீவி இல்லையா? நான் கேட்குற கேள்வி. என்னத்துக்காக விக்னேஸ்வரனை கொண்டு வந்தீங்க? யாழ்ப்பாணத்தான் முதலமைச்சராக வரக்கூடாது திருகோணமலையானும், திருகோணமலையான் முதலமைச்சராக வரக்கூடாது மட்டக்களப்பானும், மட்டக்களப்பான் முதலமைச்சராக வரக்கூடாது யாழ்ப்பாணத்தானும் மாறி மாறி எல்லாரும் நினைச்சு தான் எங்கேயோ இருந்த விக்னேஸ்வரனை கொண்டு வந்தீங்க. விக்னேஸ்வரனுக்கு என்ன தகுதி ஐயா இருக்குது? கொண்டு ஒரு பொட்டு வச்சு கொண்டு ஒரு மனுஷன் என்று ஒரு வெள்ளை வெட்டி எடுத்துக்கொண்டு என்ன ஐயா வாழ்க்கை அது? இதோட ஒரு வெள்ளைச்சீலை விரிச்சு வச்சு நீங்கள் சந்தி வழியே இருங்க, சனமேதம் போடும் சாப்பிட்றதுக்கு வயிறு வளர்க்கலாம். இப்படி வயிறு வளர்க்க வேண்டிய தேவையில்லை தானே. ஏனங்கட இனத்தை விற்கிறீங்க, ஏனங்கட இனத்தை அடகு வைக்கிறீங்க? வாழ்வாதாரம் வேண்டாம், ஒரு 4 மாடு வண்டி கொடுத்து பாருங்க, ஒரு 5 லிட்டர் பால் இருக்கிற 4 மாடு வண்டி கொடுத்து பாருங்க. அந்த மாட்டை வச்சு அந்த குடும்பம் ஜீவிக்குது இல்லைன்னு பார்ப்போம். ஒரு 100 கோழி வண்டி கொடுங்க, ஒரு 5 ஆடு வண்டி கொடுங்க. அதை விட்டுட்டு வார ஐயா வண்டி கொடுக்குறீங்க. யாருக்கு பூ சுத்துறீங்க? நீங்களே உங்களோட அதுக்குள்ள பூ வச்சு கொண்டு திரியிறீங்க. அதுக்கான வந்து தமிழ் சமுதாயத்துக்கும் பூ வைக்க வலிக்கிட்டு இருக்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் மேடையில் ஏறி தமிழ் என்று கதைக்க, தமிழன் என்று கதைக்க, தந்தை செல்வாண்டு கதைக்க என்ன தகுதி இருக்கு? தேசிய தலைவரை பற்றி கேட்கறது என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? அதனால இந்த புறங்கால் தூசுக்கு வருமா நீங்கள்? என்ன செய்த நீங்கள்? 12,000 போராளிகளுக்கு மேலே தடுப்பில் போயிருந்து சித்திரவதைப்பட்டு வந்து வெளியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இடுப்புகளை இயங்காத போராளிகள், கை இல்லாத போராளி, கால் இல்லாத போராளி, கண் இல்லாத போராளி, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளவு பேர் இன்னும் சீரழிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆக குறைஞ்சது நீங்கள் ஒவ்வொரு ஒரு 10 போராளிகளை வாழ வச்சிருக்கலாம். இதுக்கு கூட வக்கில்லாத நீங்கள் தமிழனுக்கு விமோசனம் தர போறீர்கள், தமிழனுக்கு நாடு பிடிச்சி தர போறீர்கள், தமிழனுக்கு தமிழீழம் தர போறீர்கள். யாருக்கு காதில் பூச்சி துறீர்கள்? நீங்கள் வந்து முதல் வந்து எங்களுக்கு எதிரி அரசாங்கம் இல்லை, நீங்கள்லாம் முதலாவது எதிரி எங்களுக்கு. எங்களோட போராளிகள் அந்நிய இராணுவ காலத்துக்கு இல்லை, எங்களோட போராளிகள் பட்ட கஷ்டம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? 3 நாளைக்கு சாப்பாடு இல்லாமல், 24 மணி நேரம் தண்ணி இல்லாமல், காடு வழியை சாமான் சுமந்து காடு வழியை சமைச்சு சமைச்ச சாப்பாட்டை விட்டுட்டு ஓடி அரைப்பட்டினிலிருந்து காப்பட்டினிலிருந்து சனந்தார ஒரு பாசல் சாப்பாட்டை 4 பேர் பிரித்து சாப்பிட்டு போராட்டம் எப்படி வளர்ந்துன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் உங்களை வளர்த்து வச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஒட்டுமொத்த தமிழ் அரசியல்வாதிகளை இன்றைக்கு வலிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் தான். சைக்கிளில் ஓடுறவையும் சரி, சங்குதுறவையும் சரி, வீடு கட்டினவையும் சரி, சகலரும் எல்லாருக்கும் ஒவ்வொரு சின்னம். உங்களுக்கு ஒரு சின்னம் வந்துட்டா காணும். சின்னத்தை வச்சுக்கொண்டு பின்னால் இருக்கிறீர்கள். உங்களுக்கு பின்னால் கொஞ்சம் இளம் சமுதாயம் விளையுது. அந்த சமுதாயத்துக்கு இன்னும் விளங்க இல்லை. என்னென்னா நீங்களா ரெண்டா இன்னும் விளங்க இல்லை. நீங்களெல்லாம் ஒரு பசுத்தோல் ஊற்றிய புலின்றது இன்னும் எங்கட மக்களுக்கு விளங்க இல்லை. அது விளங்கணும்னா உங்களோட போர்வைகள் எல்லாத்தையும் கழட்டி போட்டு மக்களுக்கு வாங்கும். நீங்களெல்லாம் உண்மையான மனச்சாட்சி உள்ள நேர்மையான மனுஷர்களாக இருந்தால் நீங்கள் எல்லாம் உடனடியாக நீங்கள் உங்களோட இதுகளை வாபஸ் வாங்கி கொண்டு வீட்டில் போய் இருந்து கொண்டு வாரவனுக்கு வழி விடுங்க. உங்களால் ஓடையிலாட்டி ஓடுறவனுக்கு சைட்டை விடுங்க, ஓடட்டும். எவ்வளோ இளம் சமுதாயம் இருக்குது இன்றைய நாட்டை கட்டி எழுப்பக்கூடிய எவ்வளவு வளமுள்ள இளைஞர் யுவதிகள் எங்கட நாட்டில் இருக்கிறார்கள். நாட்டின் பலமே அவர்கள்லாம். அவைகளை எல்லாரும் சேர்ந்து போதைக்கு அடிமையாக்கி வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட சுகங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீர்கள். என்ன வெக்கமா இல்லை? மனிதன் என்று சொன்னாலப்பா ஏதாவது ஒன்று இருக்கணும். ஒரு சூடு சுரண மானம் மரியாதை அன்பு பாசம் கௌரவம் என்று ஏதாவது ஒன்று இருக்கணும். உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று இருக்கா சொல்லுங்க வந்து. அப்படி உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் வெளியில் வந்து சொல்லுங்க அப்போ. அல்லாடி ஒரு மேடை ஒன்று போடுங்க. மேடை ஒன்று போட்டு நீங்கள் வாங்க, நான் ஒரு பக்கத்துக்கு தனியாக வாரேன், நீங்கள் எல்லாரும் ஒரு பக்கத்தில் இருங்க. நான் கேட்குற கேள்விகளுக்கு ஒவ்வொரு தடவை பதிலளிங்க. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு கேள்விக்கு பதிலளிச்சா காணும், மக்களுக்கு தெளிவு பிறந்துடும். எவ்வளோ நாளைக்கு ஐயா ஏமாத்துவீங்க? கட்டையில் போகிற வயதிலும் உங்களுக்கு இன்னும் பதவி ஆசையா, கதிரை ஆசையா? கிடவங்களன் வீட்டை போய் காசு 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 என்று எங்கட இனம் மதம் மொழி நிலம் எல்லாத்தையும் விற்று கொண்டிருக்கிறீர்களே, கேவலமா இல்லை? இதை பற்றி கதைக்கிறேன்டா தொடர்ந்து கதைச்சு கொண்டே இருக்கலாம், தொடர்ந்து கதைக்கலாம். மக்களின் ஆதங்கம் மக்களுக்கு உங்களுக்கு முன்னால் கதைக்காதபடியாக உங்களுக்கு விளங்க இல்லை. நீங்கள் மக்களுக்குள்ள மக்களாக இறங்கி வந்தீங்கன்னா தான் மக்கள் உங்களை பற்றி என்ன கதைக்கிறாருன்னு உங்களுக்கு விளங்கும். உங்களுக்கு யாரும் ஒருத்தன் கையில் ஊற்றி பொட்டும் வச்சு ஒரு மாலையும் போட்டு ஒரு மேடையில் ஏறி மெக்கேந்தான் தான் மெக்கை சப்பி கொண்டு நிற்பிகள் நாள் முழுக்க. இவ்வளோ காலமும் சப்பி என்னத்தை யானை? உங்களுக்கு எத்தனை வயது இப்போ, எத்தனை வருஷம் அரசியல் அனுபவம், உங்களோட படிப்பு என்னையா? உங்களோட படிப்பை வச்சு என்னத்தை ஐயா கிழிச்ச நீங்கள்? தமிழனையும் தமிழினத்தின் உரிமையையும் வித்ததை தவிர வேறு என்ன செய்தீங்க? ஏதாவது ஒன்று செய்தேன்னு சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி ரெட்டை வேடம் போடுவீங்க, விலாங்கு மீன் மாதிரி. விலாங்கு மீன் மாதிரி இல்லை, நீங்கள் விலாங்கு மீனே தான். அங்கால தலையை காட்டுற, இங்கால வாழை காட்டுற, இதை உங்களோட சீவியத்தை கொண்டு போறீங்க. உங்களுக்கு பின்னால் திரிகிறீர்கள், தெருவழியாலே இது.
சரி, இணக்க அரசியல் இணக்க அரசியல் என்று எல்லாரும் போனீங்க. தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் இணக்க அரசியல் என்று போனீங்க. இணக்கமாக அரசியலை கொண்டு வரணும் போனீங்க. ஆ, என்ன செய்தீங்க? உங்களால் முடிஞ்சதா ஏதாவது இணக்கம் செய்கிறதுக்கு? ஆக குறைஞ்சது வச்ச புத்தர் சிலைகளை என்றாலும் தடுக்க முடிஞ்சதா உங்களால்? வடுக்குநாரை மேலே என்ன, குருந்தூர் மேலே என்ன, ஆ? அதே மாதிரி அங்கே எத்தனை இடத்துல உடுப்பில்லை அங்கே இங்கேன்னு சொல்லி எத்தனை எத்தனை இடத்துல ஐயா? கிழக்கு மாகாணத்துல எல்லாம் எத்தனை இடத்துல ஐயா? ஆ? போராளிகளோட கதைக்கிறண்டா கிழக்கு மாகாணத்துலேருந்து வட மாகாணத்துக்கு நடந்து வந்த போராளிகளோட கதைச்சு பாருங்க. முதல் நீங்கள் சுயசரிதை எழுதுங்க ஐயா. எல்லாரும் தமிழரசு கட்சியில இருந்து எல்லா தமிழ் துரோக கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து சுயசரிதை எழுதுங்க. மகாத்மா காந்தி எழுதினது, கண்ணதாசன் எழுதின மாதிரி சுயசரிதை எழுதுங்க. எழுதுனீங்கன்னா தான் உங்களை பற்றி உங்களுக்கே தெரியும். இது வரைக்கும் உங்களை பற்றி உங்களே தெரியாமல் இருக்கு. உங்களை பற்றி தெரிகிறண்டா என்னென்னு தெரிகிற. உங்களை சுயசரிதை எழுதுங்க நீங்களே. மாவையால இருந்து, சுமந்திரன்ல இருந்து, விக்னேஸ்வரன் ஐயால இருந்து, குமார் பொன்னம்பலத்திலிருந்து, சகலரும், சாணக்கியன்ல இருந்து, டக்ளஸில் இருந்து, கருணாவில இருந்து, பிள்ளையான்ல இருந்து, அங்கேயும் ராமநாதன் மட்டும் சுயசரிதை எழுதுங்க. சுயசரிதை எழுதி பார்த்தீங்கன்னா உங்களோட கடந்த காலம் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கு விளங்கும். உங்களுக்கு மட்டுமில்லை, மக்களுக்கும் விளங்கும். இவ்வளவுக்கு பிறகு இன்னும் ஆசைப்படுறீங்களே கதிரைக்கு, வெக்கமா இல்லை? ஆ? நன்றி.